செப்டம்பர் மாசம் வந்துடுச்சு. 2025 வருஷத்துல 8 மாசம் முடிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் டீ காஃபி விலை ஏறி போயிருக்கு, பார்க்கிங் பிரைஸும் ஏறி போயிருக்கு, தேட்டர்ல பாப்கார்ன் விலையும் ஏறி இருக்கு. என்னதான் டிக்கெட் பிரைஸ் ஏறினாலும் சினிமா அதோட வசீகரத்தை இன்னும் இழக்கவே இல்லைங்க. என்னதான் ஓடிடி, டெலிகிராம் அப்படி இப்படின்னு நிறைய பிரைவசி சைட் இருந்தாலும் இப்பவும் தேட்டருக்குன்னு ஒரு மவுஸ் இருந்துட்டு தாங்க இருக்கு. நல்லா பணம் கொட்டுற ஒரு துறையாதான் சினிமா இருக்கு. இன்னொரு பக்கம் சினிமா கொடுக்குற அந்த ஃபேம் இருக்கே, அது மட்டுமே எவ்வளவு பேரோட கனவு தெரியுமா? கடும் உழைப்பு அப்படின்னு சினிமால வெற்றி பெறணும்னு நிறைய பேர் கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க. கோலிவுட்ட கனவு தொழிற்சாலை தான் சொல்றாங்க. ஆனா அத சிலரோட தனிப்பட்ட லாபத்துக்காக பலரோட உழைப்பு வந்து சுரண்டப்பட்டு வருது. நிறைய மூவிஸ் வெளியே வராமலே முடங்கி இருக்கு. நிலைமை இப்படி இருக்க பல படங்கள் எதுக்காக தயாரிக்கப்படுதுன்னே தெரியல. யாரோ சில பேரோட பிளாக் மணிய ஒயிட் ஆக்கிறதுக்காக தான் பல படங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷத்துல, அதாவது கடந்த 8 மாசத்துல மட்டும் 175 படங்கள் வெளியாயிருக்கு. அதுல வசூல் ரீதியா வெற்றி பெற்ற படங்கள்னு பார்த்தா Good Bad Ugly, Kudumbasthan, Madhagadha Raja, Dragon, Tourist Family, Maaman, Thalaivan Thalaivii, Coolie ன்னு 8 படங்கள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. ரெட் ஜெயண்ட் தயாரிச்சு ஆக்டர் கமலஹாசன் நடிச்ச தக் லைஃப் மாதிரியான 167 படங்கள் தோல்வி படமா தான் அமைஞ்சிருக்கு. பல படங்கள் சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ வச்சு ஹிட் பண்ணலான்னு பாக்குறாங்க. இப்படி எல்லாம் நடக்கிறப்ப மக்களோட ரசனை மாறி இருக்கா, இல்ல இயக்குனர்கள் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி படம் எடுக்கிறது இல்லையா, இல்ல சினிமா அதோட கலைத்தன்மை இழந்துடுச்சான்னு தெரியல. இப்படி இருந்தாலும் திரையுலகத்துல எப்பவுமே ஒரு குடும்பத்தோட ஆதிக்கம் இருந்துட்டே தான் இருக்கு. அதுவும் குறிப்பா எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்ப மட்டும் அவங்க ஆதிக்கம் அதிகமாவே இருக்கு. துணை முதல்வரா இருக்க உதயநிதி ஸ்டாலினோட ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இந்த வருஷம் மட்டும் காதலிக்க நேரமில்லை, தக் லைஃப்னு 2 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. விடாமுயற்சி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம்னு 4 படங்களை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 2021க்கு அப்புறம் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் 5 படங்களை தயாரிச்சிருக்காங்க. 56 படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ஆனா 2021க்கு முன்னாடி வெறுமனே 27 படங்களை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆட்சிக்கு வந்த 4 வருஷத்துல மட்டும் 56 படங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுதான் திமுக அரசோட வளர்ச்சியோ என்னமோ. அவங்க குடும்பத்தை சேர்ந்த sun pictures நிறுவனம் 2021க்கு அப்புறம் 7 படங்களை தயாரிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவோட ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ முதல்வரோட மகன் உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் நிறுவனம் கைப்பற்றி இருக்குன்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவோட எதிர்காலம் இனி என்ன ஆகுமோ அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வியாதான் இருக்கு.